TNPSC Tamil Nadu அரசு தேர்வு ஆணையம் பாதி கேள்வி பதில்கள் தவறு தவறா இருக்கிறது என்று நான் சுட்டி காட்டுறேன். சரியான ரிசல்ட் என்கிற தேர்வு முறை வெளியே வரல. இந்த நாட்டில் பச்சை தமிழனாக இருந்த ஓபிஎஸ், இந்த ஓபிஎஸ் ஆட்சியிலே ஒரு சட்டம் கொண்டு வருகிறான். என்ன சொல்றான்? தமிழ் தமிழ்நாட்டில் எழுத, படிக்க, பேச தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. டிஎன்பிசியிலே இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தேர்வு எழுதலாம். அவன் கோட்டாட்சியராக, டிஎஸ்பியாக, அவன் மேஜிஸ்ட்ரேட்டாக, நாட்டுடைய கமர்ஷியல் டாக்ஸினுடைய டிபுட்டி கமிஷனராக, டிஆர் என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டராக என்று அந்த பதவியில் 1ல தொடங்கி 4 வரையிலும் அத்தனை உயர் பதவிகளும் அவர்களுக்கு தாரை வார்த்து தரப்படும் என்று இந்த நாட்டில் இருக்கிற ஒரு பச்சை தமிழன் கரங்களாலேயே கையொப்பமிட்டு அரசாணை வெளியிடப்படுகிறது என்று சொன்னால், ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு நம் கைகளை வைத்து நம் கண்களை எப்படி குத்துகிறான்? தமிழ்நாட்டில் எத்தனை 156 கட்சி இருக்கான். ஒரு கட்சி இதை குறித்து கவலைப்படல, ஒரு கட்சி இதை குறித்து பேசல. ஒரே ஒரு கட்சி தொடர்ந்து லட்சக்கணக்கான மக்களை திரட்டி டிஎன்பிசி அலுவலகத்தை முற்றுகையிட்டு, கோட்டையை முற்றுகையிட்டு அந்த சட்டத்தை தூக்கி எறிவதற்கு காரணமாக இருந்தது தமிழக வாழ்வுரிமை கட்சி.